அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி அமாவாசை. அதோட சோடசக்கலை நேரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கடந்த ஒரு ஆறு மாதங்களாக நம்முடைய சேனலில் ஒவ்வொரு அமாவாசை முடிந்த பிறகும் அதே போல் ஒவ்வொரு பௌர்ணமி முடிந்த பிறகும் வரக்கூடிய இந்த சோடசக்கலை நேரத்தை நம்ம வந்து ரெகுலராக பதிவுகளாக கொடுத்துட்ருக்குறோம். நிறைய பேர் அதை செஞ்சு பார்த்துட்டு நல்ல பலன் கிடைச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்காவிட்டாலும் இந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த சூட்சமமான நேரத்தில் நாம் ஒரு வரி மந்திரத்தை திரும்ப திரும்ப உச்சரிக்கும் பொழுது நிச்சயமாக அதற்கான பலன் ஒரு நாள் உங்களுக்கு கிடைத்தே தீரும். அப்படி எனக்கு பலன் கிடைக்கல அப்படின்னாலும் நீங்கள் செஞ்சதோட பிரார்த்தனையோட பலன்லாம் உங்களுடைய அடுத்த தலைமுறையினருக்கு, உங்களுடைய பசங்களுக்கோ அல்லது ரொம்ப வயதானவர்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுடைய பேர குழந்தைகளுக்கோ அதனுடைய பலன் போய் சேரும். நான் வந்து இத்தனை விளக்கு ஏற்றுறேன், இத்தனை வருஷமாக நான் ஏற்றுறேன், ஒன்றுமே எனக்கு நடக்கலை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து மனசை விட்டுடாதீங்க. நான் சொல்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு சின்ன விஷயத்துக்கும் அதனுடைய பலன் வந்து ஒரு நாள் உங்களுக்கு கிடைத்தே தீரும். இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது மிக மிக சூட்சமமான நேரம். இந்த அமாவாசை, ஆனி அமாவாசை இன்று இரவு, அதாவது ஆறு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு ஆரம்பிக்கிறது. நாளை மாலை ஐந்து மணியோடு முடிவடைகிறது. இந்த சோடசக்கலை நேரத்தை எப்படி வந்து நம்ம கணக்கு பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமாவாசை அல்லது பௌர்ணமி முடியுது இல்லையா, அந்த கடைசி ஒரு மணி நேரத்தையும் அதற்கு அடுத்து வரக்கூடிய பிரதமையில முதல் ஒரு மணி நேரத்தையும் நம்ம கணக்கில் எடுத்துப்போம். ஆக மொத்தம் இரண்டு மணி நேரங்கள் தான் சோடசக்கலை. ஆனால் இந்த இரண்டு மணி நேரமும் நம்ம சோடசக்கலை இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. வெறும் ஐந்தே ஐந்து வினாடிகள், ஐந்து நொடிகள் மட்டும்தான். ஆனால் இந்த தேதி வரைக்கும் அந்த ஐந்து நொடிகள், குறிப்பிட்ட ஐந்து நொடிகள் எங்கே எப்போ வருது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியவே தெரியாது. ஸோ நம்ம இந்த ரெண்டு மணி நேரத்தையும் நம்ம வீட்டில் தான் இருக்கிறோம் அப்படின்னா அந்த நேரத்தில் உங்களுடைய வேண்டுதலை, உங்களுடைய கோரிக்கையை, உங்களுடைய நிறைவேறாத ஆசையை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் கேட்கலாம். ஏன்னா அது அப்படி ஒரு பலன் தரக்கூடிய நேரம். தெய்வங்கள், அதுக்கப்புறம் முனிவர்கள், ரிஷிகள் நிறைய பேர் அவங்க வாழ்க்கைக்கு தேவையானதை இந்த நேரத்தில் கேட்டு பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற வரலாறு கூறுகள்லாம் இருக்குது. ஸோ நம்ம இந்த நேரத்தை யார் ஒருத்தவங்க சரியாக பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு அனைத்தும் அவங்க வசமாக மாறும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. இப்போ அந்த ஐந்து வினாடி தெரியாது. அப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வந்து ஐந்து மணியோட அமாவாசை முடியுது. ஸோ நாளை மாலை நாலுலேருந்து ஆறு மணி வரை அந்த இரண்டு மணி நேரம், four P M to six P M, அந்த டூ ஹவர்ஸில் நீங்கள் உங்கள் வீட்டில் அமர்ந்து, அது வந்து நீங்கள் உங்கள் ஹால்லையோ பூஜை ரூம்லேயோ எங்கே வேணாலும் நீங்கள் அமர்ந்து உங்களுடைய குறிப்பிட்ட பிரார்த்தனை என்ன? இப்போ வந்து பையனுக்கு காலேஜில் சீட்டு வேணும், பொண்ணுக்கு திருமணம் நடக்கணும், கணவர் வந்து கடன் தீரணும், ஒரு சொந்த வீடு கட்டணும், சொந்த கார் வாங்கணும், பசங்க நல்லா படிக்கணும், திருமணம் சீக்கிரம் நடைபெறணும், குழந்தை பிறக்கணும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் வரணும், நிறைய கஸ்டமர்ஸ் வரணும், நிறைய லாபம் வரணும் அப்படின்னு உங்களுடைய கோரிக்கைகள் என்னவாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதனை குறித்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுடைய ஆசையை தெரிவிக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும்தான் ஒரு நேரத்தில் கேட்கணும். நீங்கள் மட்டும் கணக்கே இல்லாமல் எல்லாத்தையுமே கேட்கக்கூடாது. இது வந்து பிரபஞ்ச விதி. ஒரு நேரத்தில் ஒன்றுத்தை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்க, அதை மட்டும் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணி கேளுங்க, நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு தரப்படும். ஸோ நீங்கள் அந்த நேரத்தில் ஒரே ஒரு வரி மந்திரம், இந்த ஒரு வரி மந்திரம் உங்களுக்கு அனைத்தையும் தரும். ஃபஸ்ட்டு இந்த சோடசக்கலை நேரத்தை சொன்னவர் வந்து அகத்திய மாமுனிகள். மொத்தம் திதிகள் பதினைந்து, பதினாறாவதான திதி தான் இந்த சோடசக்கலை. அந்த திதிகளை வந்து கலை அப்படின்னு அழைப்பாங்க. பதினைந்து வளர்ப்பிறை, பதினைந்து தேய்பிறை, பதினாறாவது ஒரு திதி அல்லது கலையை தான் நம்ம வந்து சோடசம், சோடசக்கலை அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் திருமூர்த்தியோட ஆட்சிக்கு கீழ் இந்த உலகம் இருக்குமா. அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவபெருமான் அந்த மூன்று பேருமே வந்து இந்த உலகத்துல யாரு என்ன கேட்டாலும் அதை தருவாங்களாம். ஒரு தெய்வத்தை வேண்டினாலே நமக்கு கண் திறந்தாலே நமக்கு கேட்டது கிடைக்கும். இப்போ மூன்று தெய்வங்களும் நமக்கு அருள் புரிய ரெடியா இருக்கும்போது அந்த நேரத்தை யாராவது தவற விடுவாங்களா? யாருமே தவற விட மாட்டாங்க. அதனால தான் நீங்களும் யாருமே தவற விடாதீங்க. இப்போ வீட்டில் இருக்கிறவங்க பிரார்த்தனை பண்ணலாங்க, தியானம் பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம். இப்போ நாங்கள் வெளியில் வேலையில் இருப்போம் அந்த நேரத்தில், அல்லது வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டு இருப்போம். அந்த நேரத்தில் நாங்கள் எப்படி எங்கள் மனதை ஒருமுகப்படுத்தி அந்த நேரத்தை பயன்படுத்திக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட்டு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் வந்து அந்த நேரத்தில் உச்சரிச்சுக்கிட்டே வாங்க. அது உங்களுக்கு எல்லா வகையிலையும் பயன் தரும். அது என்ன ஒரு வரி மந்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்வமும் வசி, சகலமும் வசி, சகலரும் வசி. சர்வமும் வசி, சகலமும் வசி, சகலரும் வசி. சர்வம் அப்படின்னா இந்த உலகம், ச இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தும் உயிருள்ளது உயிரற்றது எல்லாமே எனக்கு வசியமாகணும். சகலமும் அத மாதிரி எல்லா சகலமும் சொன்னால் அது எல்லாமே அதில் அடங்கிடும். சர்வம் சகலம் சகலரும் அனைத்து மனிதரும் எனக்கு வசியமாக வேண்டும். நான் வந்து யாரை பார்க்க போகிறேனோ அவங்க நான் நினச்சபடி அதற்கு வந்து அவங்க ஒப்புதல் அளிக்கணும். இப்போ என் பையன் வந்து ஒரு காலேஜுக்கு போகிறான்னா அவனுக்கு அங்கே தகுந்தபடி மற்றவர்கள் நடைபெறணும். அதற்கு தகுந்த மாதிரி என்னுடைய பையனும் அதற்கு தகுந்த மதிப்பெண்கள் எடுத்திருக்கணும். ஸோ இது எல்லாமே எனக்கு சாதகமாக அமையணும். திருமணம்னா அந்த வீட்டில் ஒத்துக்கணும்.
அதே மாதிரி ஒன்று ஒரு விஷயமும் வேலைக்கு போகிறாங்கன்னா அந்த இன்டர்வியூவில் கேட்கக்கூடிய கேள்விகள் அனைத்திற்கும் என் பையனோ பொண்ணோ பதில் சொல்லணும், எல்லாமே அவர்களுக்கு வசி வசியமாகணும் அப்படிங்கிறத தான் இந்த ஒரு வரி நமக்கு உணர்த்துகிறது. சர்வமும் வசி, சகலமும் வசி, சகலரும் வசி அப்படிங்கிறது. ஸோ இதை வந்து நீங்கள் உச்சரிக்கிறதுனா உச்சரிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு நோட்டில் அந்த இரண்டு மணி நேரம் இருக்குது இல்லையா, அதில் ஏதாவது உங்களுக்கு எந்த நேரம் ஒத்து வருமோ அதை வந்து நீங்கள் எழுதலாம். சர்வமும் வசி, சகலமும் வசி, சகலரும் வசி அப்படின்னு எழுதலாம். அல்லது நீங்கள் இன்னொரு மந்திரமும் இருக்குது, ஓம் ரிங், அந்த மந்திரம் பணத்தை குறித்து ஒரு மந்திரம், ஓம் ரிங் பணம் தனம் தினம் தினம், ஓம் ரிங் வசி வசி பணம் தனம் தினம் தினம் அப்படின்ட்டு ஒரு மந்திரம் இருக்குது. அதையும் நீங்கள் உச்சரிக்கலாம். அதாவது உங்களுக்கு என்ன தேவையோ, நல்லுறவு வசி வசி, ஆரோக்கியம் வசி வசி, மேல் படிப்பு வசி வசி, நல்ல வேலை வசி வசி, திருமணம் வசி வசி, குழந்தை பேறு வசி வசி அப்படின்னு உங்களுக்கு என்ன தேவையோ இந்த ரெண்டு மணி நேரத்தில் நீங்கள் அதை வந்து தாராளமாக கேட்கலாம். கேட்டுட்டு பிரபஞ்சத்திற்கு நன்றியையும் நீங்கள் தாராளமாக கூறலாம். ஸோ இதை யாருமே நாளைக்கு தவற விட்டுடாதீங்க. அவ்வளவு அற்புதமான ஒரு அமாவாசை நாளை, உத்தராயண காலத்தோட கடைசி அமாவாசை தான் இந்த ஆனி அமாவாசை. ஸோ இதை யாருமே தவற விடாதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.